தம்பி தம்பி தம்பி, பையன் விளாண்டுட்டு இருந்தான், காருக்குள்ள விளாண்டு நினைக்கிறேன். செயின் தொலைச்சிட்டான், கொஞ்சம் தேடிக்கலாமா தம்பி?
அப்படியாண்ணே, தேடிக்கோங்கண்ணே.
எங்கடா விளாண்ட?
இங்கே தான்.
இங்கே தான் விளாண்டியா? நல்லா தெரியுமா?
நல்லா தெரியும்.
எல்லாம் போனால் என் வீட்டுக்கு அடிப்பா தம்பி, கொஞ்சம் தேடிக்கிறேன் தம்பி. எங்கடா போட்ட தேடு. உன் அம்மாக்கிட்ட அடி வாங்க முடியாதா? என்னையும் சேர்த்து அடிப்பா. என்னே மதுரை போனோம், சவாரி வரீங்களா எம்புட்டே? தம்பி செயினை தேடிக்கிற தம்பி, கொஞ்சம் எதுக்கு சவாரியோ எது வேணாம் தம்பி, ப்ளீஸ் தம்பி, பார்த்துக்க தம்பி.
தம்பி சவாரி இப்போ எங்கே இல்லை தம்பி, நீங்கள் வேணால் வேறு கார் பிடிச்சி போய்க்கிறீங்களா? ஹே பரமே.
அப்பா கிடச்சிருச்சு.
கிடச்சிச்சா தம்பி? செயின் கிடச்சிச்சு தம்பி.
ஐயா செயின் கிடச்சிருச்சா? ஹலே லூயா.
தம்பி செயின் எடுத்துட்டியா? செயின் கிடச்சிச்சா? அப்பாடி செயினை காமி.
செயின் கிடச்சிருச்சு.
தம்பி இந்த செயினையா இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருந்தீங்க சார்? இந்த செயினுக்கு அவங்க பொண்டாட்டி உங்களை தேடி பிடிச்சி அடிக்கும்.
ஆமாம்.
உங்களால் ரெண்டு ஆப்பு விட்டேன். போங்கடா போங்கடா, ஓடுங்க ரெண்டு பேரும் அங்கிட்டு ஓடுங்க.
தம்பி செயினை கொடு தம்பி, செயின் செயின் தம்பி, தம்பி செயின் தம்பி.